Jo Kitchenல இன்றைக்கி ஸ்பெஷல் onion tomato gravy. இந்த base gravy யை யூஸ் பண்ணி நிறைய கிரேவிஸ், கரீஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம டின்னருக்கு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இது எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணுறது, என்னென்ன ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சோன்னா காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையானது எல்லாமே நான் 5 போர்ஷன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கேன். 5 போர்ஷன்னா ஒரு போர்ஷன் வந்து ஒரு ஃபேமிலி 4 பீப்புள் அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இந்த onion tomato gravy செய்கிறதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நல்லா ரெட் கலரில் இருக்கிற மாதிரி. எப்போவுமே தக்காளியில் பாதி அளவு onion இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணால் போதும். கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் இல்லாட்டி நெய் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அது விட்டு சூடானதும் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடயே வந்து நம்ம முந்திரியும் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே வதக்கி விட்டுருங்க. லேசாக வதக்கினா போதும். எனவே நம்ம குக்கரில் வந்து எல்லாத்தையும் வேக வைக்க போகிறோம். தக்காளியும் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப வந்து வதக்கணும்னு தேவையில்லை. இந்த கிரேவிலேருந்து நம்ம paneer butter masala, butter chicken, அப்புறம் மலாய் கோஃப்தா, இது எல்லாத்துக்குமே இந்த கிரேவி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து குக்கரில் 3 விசில் வந்து இது அடங்கினதுக்கு அப்புறமேலு நம்ம திறந்து பார்த்தோம்னா இந்த தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து நிறையா இருக்கும். ஸோ இது கொஞ்சம் சுண்டணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலா பொடியும் வந்து இப்போ எல்லாத்தையும் இது கூடயே வந்து சேர்த்தி விட்டுறலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், அப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இது எல்லா போர்ஷனையுமே நீங்கள் 5ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு சிங்கிள் போர்ஷனுக்கு எவ்வளோன்னு கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறப்பையும் அதே ரேஷியோலையே எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ லேசாக எண்ணெய் விட்டுரும். எண்ணெய் விடுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் லேசாக கிளறி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கணும். இது வந்து பெரிய ஜாராக இருக்கிறனால ஃபுல்லாக ஒரே டைம்லேயே போட்டு அரைச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா 2 டைமாக போட்டுட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துருச்சு.
இப்போ இது தனித்தனி போர்ஷனாக இப்போ 5 போர்ஷன்ஸ்க்கு செஞ்சுருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து தனித்தனி பாக்ஸு இல்லாட்டி ஜிப்லாக் பேக்கில் கூட வச்சுக்கலாம். இது எவ்வளோ வந்ததுன்னா இது 250 ml measuring cup. So each போர்ஷனுக்கு வந்து 250 ml measuring கப்பில் ஒரு கப்பு வந்துச்சு. எக்ஸாக்டாக அப்படியே வந்தது. இதை ஸ்டோர் பண்ணுறது 1 வீக் வரைக்கும் நீங்கள் கீழே ஃப்ரிட்ஜ் நார்மல் இதில் வச்சுக்கோங்க. 2 to 3 months வரைக்கும் ஃப்ரீசரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், subscribe பண்ணுங்கள். இது வந்து 5 டேஸ்க்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கிரேவிஸை யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.